Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 21ஆம் நாள். கிழமை நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு வரமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. நாளை செவ்வாய்க்கிழமை புரட்டாசியுடைய பௌர்ணமி திதியும் இருக்குது. ஆக்சுவலி பௌர்ணமி இன்னைக்கு இருந்தாலும் நாளைக்கும் வந்து இருக்குது. அதனால் நாளை நாள் சாதாரண நாள் கிடையாது, மிக மிக பிரம்மாண்டமான நாள் என்று சொல்லலாம். பேசிக்காகவே நம்மளுடைய இதில் வந்து செவ்வாய் வெள்ளி முக்கியமான நாளாக இருக்குது. அதில் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய கிழமை வந்து ஒவ்வொரு ஸ்பெஷலை கொண்டு இருக்கும். அதன்படி புரட்டாசியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஒரு தனி ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். இந்த ஸ்பெஷல் நாளில் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல விஷயங்கள் வந்து செய்யணும். அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? வீட்டில் இதை மட்டும் பண்ணணுங்கிறத தான் சொல்கிறேன். ஸோ எப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணுறதுனால கடனடையும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த ரகசியத்தை கடன் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ கடன் உங்களுக்கு சீக்கிரம் அடையப்படும். ஸோ கடன் அடையப்படுவதற்கு இன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இது செவ்வாய்க்கிழமை நாளை நாள் செய்யறதுனால நிச்சயம் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு பார்த்து நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, என்ன பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக ஷேர் பண்ணுறேன். தெளிவாக அது என்ன ஏது அப்படிங்கிறத தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி இன்றைய வாழ்க்கை சூழலில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இல்லாதவர்களே இல்லை என்னக்கூடிய நிலை உருவாகி இருக்குது. ஆக்சுவலி சிலர்லாம் சொல்லப்போனால் அதிகமான கடன் சுமை காரணமாக பலவிதமான துன்பங்களை இப்போ வரைக்கும் அனுபவிக்கக்கூடிய நிலையானது ஏற்படுது. இப்படி இருக்கிறவங்க கடன் பிரச்சனையிலிருந்து விரைவில் விடுபடுவதற்கு வீட்டில் மிக எளிமையான பரிகாரம் ஒன்றை செய்து வந்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடவும் முடியும். ஸோ கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பணம் வந்து கொண்டே இருக்க என்ன பரிகாரம் நாளைய செவ்வாய்க்கிழமை செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சு பயன்பெற போகிறீங்க. ஆக்சுவலி வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்கும். யாருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது சொல்ல முடியாது.
ஒன்று பண ரீதியாக இருக்கும், இல்லைனா மன ரீதியாக இருக்கும், இல்லைனா உடல் ரீதியாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதிகமானவர்களுக்கு இருக்கக்கூடிய மெயின் பிரச்சனை என்றால் அது கடன் பிரச்சனை மட்டும்தான். ஸோ மனிதர்களிடம் வாங்கிய கடன், வங்கியில் வாங்கிய கடன் ஏதாவது ஒன்று துன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். மாதந்தோறும் கடனுக்கான வட்டியை சரியாக கட்டுவதற்கும் கடனில் இருந்து விரைவில் விடுபடுவதற்கும் வேண்டிய வருமானம் நமக்கு கிடைக்க வேண்டும். இந்த வேண்டிய வருமானம் கிடைக்கிறதுக்கு தான் எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யணுங்கிறத சொல்கிறேன். ஸோ இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்து வந்தாலே உங்களுடைய கடன் உங்களுக்கு தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஸோ கடனுக்கான வட்டியை சரியாக கட்டுவதற்கும் கடனிலிருந்து விரைவில் விடுபடுவதற்கும் நாளைய செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செய்து வந்தாலே நிச்சயம் அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகும். ஸோ அதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல வரேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோ வந்து பார்த்து அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கடன் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பரிகாரம் செய்யணுங்கிறது கிடையாது. கடன் இல்லாமல் இருக்கிறவங்களும் பரிகாரம் செய்யலாம். ஏன்னா கடன் இல்லாத இருக்கிறவங்க கடனை எப்போ வேணாலும் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா அப்பேற்பட்ட சூழ்நிலை வராமல் தப்பிக்கலாம். அதனால் இந்த பரிகாரத்தை கடன் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, கடன் இல்லாமல் இருக்கிறவங்களும் செய்யலாம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிள், ஈஸி. ஆனால் இதனுடைய பலன் ரொம்ப சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். சரி, பரிகாரம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக ஷேர் பண்ணுறேன். தெளிவாக பரிகாரம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதே போல் இந்த பரிகாரம் கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற கிரகமாக இருப்பது செவ்வாய் பகவான். ஸோ அவருக்குரிய நாள் தான் நாளை நாள். ஸோ கோபம், தைரியம், வேகம் ஆகியவற்றை தரக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்தை தான் நாளை நாள் மெயினாக வழிபாடு செய்யணும். இதனால தான் கடன்ல இருந்து விடுபட நினைப்பவங்க வழிபடுவதற்கு, பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற சக்தி வாய்ந்த நாளாக நாளைய செவ்வாய்க்கிழமை திகழ்கிறது. ஸோ செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதி நாளை நாள் யாருன்னா முருகப்பெருமான். செவ்வாயால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் முருகப்பெருமான நாளைய செவ்வாய்க்கிழமையில வழிபடுவது மிக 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 சிறப்பானதாகும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக இதை தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு பண்ணுங்க. கடன் பிரச்சனையிலிருந்து மீள முடியாமல் தவிப்பவங்க நாளைய செவ்வாய்க்கிழமையில் காலை அல்லது மாலையில் சிறிதளவு உப்பு மற்றும் மிளகு ஆகியவற்றை எடுத்து அதை ரெண்டையும் ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டும். இதை இரண்டு பாகங்களாக பிரித்து வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே இருபுறமும் ஒரு சிறிய பாத்திரத்தில் வைத்து விடணும். அதற்கு அருகிலேயே இரண்டு அகல்களில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கை வந்து ஏற்ற வேண்டும். ஸோ தீபம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் மனசார வந்து ஏற்ற வேண்டும். ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீபம் ஏற்றக்கூடாது. வாசலில் இரண்டு அகல்களில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். பிறகு வீட்டு பூஜரையில் முருகப்பெருமானை நினைத்து மனதார வேண்டிக் கொண்டு விளக்கேற்றி அதுக்கப்புறமேட்டு தான் வந்து வைக்கணும். முடிந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை மாலையில் நேரத்தில் முருகன் ஆலயத்திற்கு சென்று உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து ஒரு விளக்கேற்றி வைத்து விட்டு வாங்க. அது ரொம்ப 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 நல்லது. இப்போ வாசலில் வைத்த உப்பு மிளகு அப்படியே வந்து வாசல்லையே இருக்கட்டும். இதை நாளை நாள் நீங்கள் வந்து செய்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் அந்த உப்பு மிளகை எடுத்து விட்டு அன்று மாலை புதிதாக மீண்டும் உப்பு மிளகை மாற்றி வைக்க வேண்டும். ஏற்கனவே வைத்த உப்பு மிளகை நீர்நிலைகளில் கரைத்து விடணும். அப்படி முடியாதவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை செடியிலையோ கால்படாத வகையில் குப்பைகளோடு சேர்த்து போட்டு விடணும். ஆனால் அந்த உப்பு மிளகு இருக்கக்கூடிய குப்பைகளை வீட்டுக்குள் வைத்திருக்காம உடனடியாக வெளியேற்றி விட வேண்டும். இப்படி செய்து வந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நல்ல சக்திகள் வந்து வீட்டுக்குள்ளே வரும். முருகப்பெருமானுடைய அருளால் வீட்டில் அந்த நல்ல சக்திகள் நிறையும். அதுக்கப்புறம் எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடன் வந்து அடையிற மாதிரி பண வருவாய் ஏற்படும். இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ செவ்வாய்க்கிழமை வீட்டில் இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்குள்ளே உங்களுடைய ப்ராப்ளங்கள் சரியாவதை நீங்களே வந்து கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பலன் பெறுங்க. அதே போல் நாளை நாள் பரிகாரம் செய்யும்போது நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒன்று வைக்க வேண்டும். ஸோ முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்தம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் பஞ்சாமிர்தம் செய்து வைங்க. வாழைப்பழம், ஆப்பிள், திராட்சை, அதுக்கப்புறம் தேன், இளநீர், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி அதை பஞ்சாமிர்தம் மாதிரி ரெடி பண்ணி அதை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைங்க.
அதை வைக்கிறதுனால முருகப்பெருமானுடைய மனசு குளிர்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வாரி வழங்குவார். ஸோ நம்பிக்கையோடு நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நாளைய செவ்வாய்க்கிழமை செய்து பாருங்கள். ஸோ கடன் சீக்கிரம் அடைவதற்கு வழி உங்களுக்கு கிடைத்துவிடும். நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இந்த ஆன்மீக சார்ந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதே போல் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து பயனடைய முடியும்.